என்னடா பண்ணுற?
என்ன பண்ண, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
என்ன பிரியா கிட்ட பேசலையா?
ஏக்கு இப்படி கேட்க? எப்போதும் அப்படியே பேசிகிட்டு இருக்க முடியுமா? என் வீட்டில் எல்லோரும் என்ன நினைப்பாவ?
சரிடா, உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்படி அளவெல்லாம் கரெக்டாக இருக்கா?
அதெல்லாம் பார்த்தானே எடுத்துருக்கு, பிறகு என்ன? எல்லா வேலையும் முடிச்சாச்சா?
பார்த்தாச்சு. இங்கே என்ன வேலை? எல்லாம் மண்டபத்தில் தானே. அது அவங்க வீட்லேயே எல்லாம் பண்ணிட்டாங்க அவங்க அண்ணன் மாதிரிலாம்.
அம்மா சாப்பாடெலாம் நீங்கள் ஒன்றும் சொல்லல, அவங்க தானே பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆமாடா, அவங்க தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்பா அவங்க என்ன செய்தாங்களோ அதை செய்யட்டும்னு சொல்லிட்டாங்க.
சரிம்மா.
ஏம்மா நாளைக்கு பொண்ணு அழைச்சிட்டு வரணுமா எப்படி? அவங்கள எங்கே கூப்பிட்டு வருவாங்களா? நம்ம தானே போய் அழைக்கணும்.
பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்க வேண்டியதுனம்மா, ஏன்ட்ட கேட்க?
எப்படின்னு விவரம் கேளா ஏன் அவங்க வீட்டில் எப்படின்னு?
அவங்க வீட்லேயே கேட்கணும், யார்கிட்ட கேட்க சொல்லுத?
உங்கள் மூணு அண்ணன் கல்யாணம் முடிச்சிருக்காங்களா, எப்படி முடிச்சாங்கன்னு கேட்க வேண்டியதுதானே. நம்ம ஊரில் அந்த பழக்கம் இல்லைலாமா, நம்ம அங்கே போய் பொண்ணை தாலி கட்டி தான் விட்டுருவோம்.
அன்னைக்கு போகும்போது பேசலையாம்மா, பேச வேண்டியதுதானே என்ன ஏதுன்னு.
சரி இப்போ கேளண்டா.
என்னென்னு ஃபோன் போட்டு தானே கேளு. ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஹலோ, ஃப்ரீயாக இருக்கீங்களா? இல்லை வெளியே வந்திருக்கேன், பரவாயில்ல சொல்லுங்கள். பிஸியாக இருந்தால் பிறகு கால் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை சொல்லுங்கள். அம்மா பேசணுங்க, அங்கே ஒரு டவுட்டு கேட்கணும், பேசுகிறீங்களா? ஆ கொடுங்க. ஏம்மா என்ன அது பெரிய லைனில் இருக்குது, பேச.
ஹலோ தம்பி.
சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா. எல்லோரும் எப்படி இருக்காங்க? உன் முன்னாடி மாசமாக இருக்கான்னு தம்பி சொன்னான், நல்லா இருக்கலாமா?
ம் ஆமாம், எல்லோரும் நல்லா இருக்காங்க. அவளும் நல்லா இருக்கா.
சரிம்மா, செக்கப்புக்கு கூப்பிட்டு போனீங்களா?
ஆமாம்மா, கூப்பிட்டு போனோம். காலைல ஸ்கேன் பண்ண கூப்பிட்டு போயிட்டு தான் வந்திருக்கோம்.
சரியா, கவனமாக பார்த்துக்கோங்க. அங்கே இங்கே அலைய வைக்காதீங்க. ரொம்ப வேலை செய்ய விடாதீங்க ஐயா. குனிஞ்சு நிமிந்து வெயிட் தூக்க விடாதீங்க, தண்ணி குடலாம்.
இல்லைம்மா, தண்ணி கூடலாம் சமக்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை. எல்லாத்துக்கும் பைப் இருக்குது. அப்புறம் என்ன, அவளுக்கு அந்த டென்ஷன்லாம் இருக்காதும்மா. வேலை செய்யலை, அம்மா அக்கா எல்லாம் இருக்காங்கல்ல.
சரியா, ரொம்ப தூரமாக எங்கேயும் கூட்டிகிட்டு அலையாதீங்கம்மா வண்டியில்.
சரிம்மா சரி,
ஒன்று கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணேன்.
கேளுங்கம்மா.
இல்லையா, எங்கள் ஊரில் அந்த வழக்கம் இல்லை. நாங்கள் வந்து பொண்ணு வீட்டில் போய் தான் தாலி கட்டி அதுக்கப்புறம் தான் நாங்கள் மருமகளை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவோம். ஆனால் இப்போ மண்டபத்தில் வச்சுருக்கோம். பிரியால நாங்கள் பொண்ணை அழைச்சி அங்கே கூட்டிகிட்டு வரணுமா என்ன ஏதுன்னு தெரிலையே, அதான் கேட்கோம். உங்கள் வழக்கப்படி என்னன்னு தெரிலையே.
ஆனால் எங்கள் மூணு பேர்த்துக்கு நாங்கள் மூணு பேருமே வீட்டில் போய் பொண்ணை அழைச்சி மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தான் மறுநாள் தாலி கட்டணும். அம்மாட்ட கேட்டு சொல்லிட்டான்.
என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு ரெடி பண்ணலையா, அதுக்கு தான்.
சரிம்மா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் லைனில் இருங்க, நான் அம்மா கூப்பிட்டு கேட்க.
ஐயா என்னம்மா?
ஏம்மா எங்கே இருக்கிய?
வீட்டில் தாம்மா இருக்கேன். நீ வெளியே போயிட்ட, அப்புறம் நந்தினி செம்மையாக இருக்கவெல்லாம் ஜீவனில் நம்பி விட்டானா அப்புறம் நீ என்னை சத்தம் போடலாம்.
சரி, உங்கள் மருமகளை பார்த்திலாமா? என்ன செய்தான், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சுலாம்?
ஆமாம் ஐயா, போயிட்டு வந்துட்டோம். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தோம். அவள் ரூமில் இருக்கா.
ஆ பிரியா மாமியார் லைனில் இருக்காங்க, ஒரு டவுட்டுக்காக ஃபோன் அடிச்சோம்மா. இந்த அவங்க என்ன கேட்டாங்கன்னா, பிரியாவை பொண்ணு அவங்க அழைக்க வரணுமா என்ன ஏதுன்னு கேட்காங்க.
என்ன செய்யணுமா? நம்ம முனியரையும் அழைச்சிட்டு மண்டபத்துக்கு கூப்பிட்டு போகணும், அப்படி தானம்மா? பிரியாளுக்கு இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
அது அவங்க விருப்பம் தான் ஐயா. அவங்க ஊர் முறைப்படி எப்படியோ அப்படி பண்ணணும்னா பண்ணுங்க. அழைச்சி மண்டபத்தில் கூட்டி கொண்டு விட்டாலும் சரிதான், இல்லை நம்ம மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வந்து தாலி கட்டினாலும் சரிதான், எப்படினாலும் சரிதான் ஐயா. அவங்களுக்கு எப்படி வசதின்னு கேட்டுக்கா, எப்படி செய்யணுமோ அப்படி செய்ய சொல்லு. ஐயா வந்து அழைச்சி கூட்டினா கூப்பிட்டாலும் மண்டபத்துக்கு தான் ஐயா போவாங்க, நம்மளும் பின்னாடியே போக வேண்டியதான். வேற என்ன?
இப்போ அவில வந்து அழைச்சிட்டு போக சொல்லணுமா எப்படி? நம்மளே பிரியாளை கூப்பிட்டு மண்டபத்துக்கு போயிடுவோமா?
உனக்கு என்னம்மா தோணுது?
நம்மளே கூட்டிகிட்டு வருவோமாம்மா? ஏன் போட்டு அவியில வேஸ்ட்டாக அலைஞ்சிட்டு? அவியனா ஒரு வண்டி பிடிக்கணும், அது வேஸ்ட் செலவு தானம்மா. நம்ம நம்ம கார்லேயே போயிடலாம்ல.
சரி அப்போ அப்படி சொல்லு, அவியல் அந்த பைக்கு வர சொல்லு, நம்ம இங்கேருந்து போவோம்.
சரிம்மா. அம்மா மருமகளுக்கு என்ன சொன்னாங்க ஆஸ்பத்திரியில்?
ஸ்கேன் பண்ணாங்க ஐயா, நல்லா இருக்கு சொன்னாங்க. வளர்ச்சி நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மாத்திரை ஒழுங்காக கரெக்டாக சாப்பிட சொன்னாங்கம்மா. மாதம் மாதம் செக்கப்புக்கு வர சொன்னாங்க. ரத்த அளவு இப்போ நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் குறைய வேண்டாம்னு சொல்லுதாங்க. நார்மலாக எப்போதும் சாப்பிட்ற மாதிரி பழம் நல்லா க கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஜூஸு பழம் சாப்பிட முடியலன்னா ஜூஸை போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா.
வந்த பிறகு ஏதாச்சும் சாப்பிட்டலாமா? இல்லை போன பிறகு ஏதாச்சும் குடிச்சாலா சாப்பிட்டாலா?
அங்கே வச்சு ஒன்றும் குடிக்கலையா, இங்கே வந்து தண்ணி தான் குடிச்சிட்ருக்கேன்.
அம்மா வாமிட் எதுவும் பண்ணலாமா?
ஆமாய்யா, போகும்போது ஒரு டைம் எடுத்தான்.
அம்மா அப்போ ஏதாச்சும் வாங்கி கொடுத்தானம்மா ஜூஸ் ஏதாச்சும்?
தம்பி வாங்கி தரேன்னு எவ்வளோ சொன்னான், வேண்டான்னா எனக்கு பிடிக்கலங்க. அப்போ என்ன செய்ய
அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்க வேண்டியதானே. அதுக்கு தானம்மா இவளை எங்கே போனாலும் நான் கூப்பிட்டு போக வேண்டியது இருக்குது. எல்லாத்தையும் ஏமாத்திருந்தாம்மா. என்கிட்ட மட்டும்தானே அவளால் தப்பிக்க முடியாது.
என்ன செய்ய, ஆரம்பத்துலேயே உன் கைக்குள்ளே இருந்துட்டான் பயந்து போய்.
அப்புறம் நான் அவளை வச்சிருக்க முறை கரெக்டு தானே? இப்போ தானே சொன்ன சொல்லி கேட்கா. உங்களை மாதிரி நானும் இருந்தோம்னா இப்போ கேட்பாளா?
அக்காட்ட சொன்னம்மா, அக்கா ஜூஸ் போட்டு கொண்டு கொடுக்கண்ணா, கொண்டு போய் கொடுத்துருப்பா.
சரிம்மா. மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்தீங்களம்மா?
ஆமாம்மா தந்திருக்காங்க ஒரு மாதத்துக்கு. அன்னைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு தானே தந்தாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வரணுன்ட்டு செக்கப்புக்கு வருவீங்களா, அப்போ மறுபடியும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க. அவருக்கு அத்தை ஏதோ போடணுமா ஐயா, நீ வேணா கூட்டு போ.
சரிம்மா. என்னைக்கு வர சொன்னாங்க?
இப்படியாவது கல்யாணம் இருக்குன்னு சொன்னோம், கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் சரிம்மா, நான் கூப்பிட்டு போகிறேன். சரிம்மா. அவி அம்மா லைன்லேயே இருக்கு ரொம்ப நேரமாக. நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நான் பிறகு அவட்ட பேசிக்கிறேன். பார்த்துக்காங்கம்மா அவளை.
நீ வேறு நேரமாயா?
ஆமாம்மா, எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் மேலே ஆகும்.
சரி மேம், இல்லை வாங்க.
ஆ சரிம்மா. ஏம்மா வீட்டில் எதுவும் தேவைன்னா ஃபோன் பண்ணி சொல்லுங்கம்மா, வாங்கிட்டு வந்துடுறோம். ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கான்னு பாருங்கள். சௌமியாட்ட கேளுங்க அவளுக்கு எதுவும் வேணுமான்னு.
சரி ஏன்னா ரெண்டு பேர்த்து கேட்டுட்டு வீட்டில் என்ன இல்லையோ ஃபோன் அடிச்சு சொல்லுதேன்.
இல்லைன்னா பார்த்து நந்தினிட்டு சொல்லுங்கள், நான் பிறகு ஃபோன் அடிக்கிறேன் இப்போ நந்தினிக்கு.
சரியா
ஹலோ,
சொல்லியா?
அம்மாட்ட பேசினேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா உங்கள் விருப்பம்னு சொன்னாங்க. நான் எப்படி பண்ணாலும் ஓகே தான் சொன்னாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் ஏன் போட்டு வேஸ்ட்டாக அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் அந்த பாதைக்கு ம மண்டபத்துக்கு வந்துடுங்க, நாங்கள் இங்கேருந்து வர்றோம்ல எப்படியும் அப்படின்னு நாங்கள் பிரியா கூட்டுறோம். அப்புறம் எதுவும் பண்ணோன்னா அங்கே வச்சு பண்ணிக்கிடுவோமே.
அப்போ சரியா, நாளைக்கு எதுவும் சொல்லிடக்கூடாதுல்ல ஐயா. எதுவும் செய்யணும் சொல்லுங்க ஐயா, நாங்கள் செஞ்சிருந்தோம்.
இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் அவங்ககிட்ட கொடுங்களேன், கொஞ்சம் பேசணும்.
தம்பி என்ன ஐயா உன்கிட்ட தான் பேசணுங்க.
கொடுமா. ஹலோ. அப்புறம் இந்த நைட்டு நீங்கள் இவ்வளோ பேர் வர்றீங்க, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் செய்ய சொல்லிடுவேன். அதுக்கு தான். இல்லை வீட்டில் பேசிட்டு முடிவு பண்ணி சொன்னாலும் ஓகே தான். இன்னும் நாளைக்கு காலையில் சொல்லிடுவீங்களா? ம் சரி, நான் அப்பா வரட்டும். அப்பா வெளியே போயிருக்காங்க. நான் வந்ததும் அம்மாட்ட அப்பாட்டையும் பேசிவிட்டு நான் உங்களுக்கு நைட்டுக்குள்ளே சொல்லிடுறேன். ம் சரி, நைட்டு சொல்லாட்டும் பரவாயில்ல, நாளைக்கு காலைல சொல்லுங்கள் என்ன. ஆ சரி. அப்புறம் ரொம்ப இருட்டாகி வர வேண்டாம், கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க மண்டபத்துக்கு. என்ன மாமா சொல்ல சொன்னாங்க, அதான் வந்துடுதோம். நீங்கள் எப்போ வருவீங்கன்னு சொல்லுங்கள், நாங்களும் அதே டைமுக்கு வந்துருக்கோம். நாங்கள் எங்கள் வீட்டு மேக்கப் ராணிகள்லாம் மேக்கப் அடித்து மதியானமே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியும் ஒரு நாலு நாலரை அஞ்சு மணிக்கு அங்கே வந்துடும். சரி, அப்போ நாங்களும் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துடுதோம். சரி, வைக்கட்டா? ஆ சரிங்க. டேய், மசாலா ஜாமான் கொடுத்துட்டு வந்துட்டேன் சொல்லிட்டு நாளைக்கு வந்துடுவோம். அப்புறம் மாலை பக்கத்தில் இருக்கல, அதில் கேட்டிருக்கேன், என்ன மாலைன்னு கேட்காங்க, என்ன சொல்லணும்? ஏற்கனவே நம்மளுக்கு ஆர்டர் பண்ண கடை தானேடா, அந்த அண்ணன் கடை தானே? ஆமாம், அதே கடை தான். என்ன சொல்லணும் சொல்லு. என்ன எப்போதும் போல தான், வேறு என்ன நம்மளுக்கு என்ன இருக்கோ அதே தான். அப்புறம் தாமரை பூவில் ஒன்று சொல்லிடு, அது தாலி கட்டுக்கு, அப்படி இல்லைன்னா ரிசப்ஷனுக்கு போட்டுக்கிடும். ரிசப்ஷன் எங்கள் மண்டபத்துலையா நம்ம வீட்லையா? ரிசப்ஷன் நம்ம வீட்டில் வைப்போம். ம் சரிடா. தாலி கட்டுக்கு அதுக்கெல்லாம் மட்டும் மாலையை கொண்டு வர சொல்லு. மாமா வர சடங்கு செய்யலாம், அதுக்கும் கொண்டுட்டு வர சொல்லு. ரிசப்ஷனுக்கு வேண்டிய மாலையெல்லாம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வர சொல்லு சாயந்தரம். சரி, நான் கொடுத்துட்ரு, நான் நந்தினிக்கு கால் பண்ணி பேசிட்டு வரேன். சரிடா, பேசு, நான் சொல்லிட்டு வரேன். சாமியாவுக்கு ஃபோன் அடிச்சு கேளுடா, அவளுக்கு சாப்பிட ஏதாச்சும் வேணுமான்னு கேளு. பழம் ஸ்நாக்ஸ் எதுவும் கேளுடா, வாங்கிட்டு போவோம் எங்களுக்கு. சரிடா, நான் கேட்கேன்.
மாமா பொண்ணடிக்கு. மாமா
நந்தினி
சொல்லுங்க மாமா.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சா? எப்போ வந்த?
இப்போ தான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
சரி, என்ன பண்ணாங்க?
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, வீட்டுக்கு வாங்க.
அப்படியா, சொல்ல முடியாதா? சரி, டேப்லெட் வாங்கினியாம்மா?
டேப்லெட்டை மறக்கவே மாட்டீங்களா மாமா? வாங்கியிருக்கேன்.
சரி, சாப்பிட்டியா? வாமிட் பண்ணியாம்மா?
ஆமாம், போகும்போது வந்துச்சு, அதுக்கப்புறம் இன்னும் வரல.
சரி, அதுக்கப்புறம் ஏதாச்சும் சாப்பிட்டியா?
எனக்கு தோணலெல்லாம்.
தோணாடின்னு சாப்பிடணுன்னு தானே சொல்லியிருக்கேன், அப்பப்போ ஏதாச்சும் சாப்பிடணும். வாமிட் பண்ணிட்டு சும்மா இருக்காதுன்னு சொன்னோம்ல நேற்று.
அக்கா இப்போ ஜூஸ் போட்டு கொண்டு வந்தா.
என்ன ஜூஸ் போட்டு கொண்டு வந்தா?
மாதுளை.
சரி, அவ்வளோத்தையும் குடிச்சே எப்படி?
குடிச்சிட்டேன் மாமா. நீங்கள் போன வேலை இன்னும் முடியலையா? எப்போ வருவீங்க?
வாரம்மா, இன்னும் ஒன் ஹவரில் வேலை முடிஞ்சிடும், வந்துடுவேன்.
ம் சரி, நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா?
இல்லை, நான் வீட்டுக்கு வந்துடுவேன், வீட்டுக்கு வந்து சாப்பிடுவேன். சரி, நீ சாப்பிடு என்னம்மா.
நீங்கள் வந்துடுவீங்களா ஒரு மணி நேரத்தில்? வந்தப்புறம் சாப்பிடுமா ரெண்டு பேரும்? நீங்கள் இப்போ தானே ஜூஸ் குடிச்சிருக்கேன்.
அது வரைக்கும் வயிறு பிசிக்காமல் இருக்குமா? ஜூஸ் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கும்? இப்போ கொஞ்சம் சாப்பிடு, நான் வந்த பிறகு மறுபடியும் சாப்பிடுவோம். ம்
வேண்டாம், வேறு சாப்பிடுதேன்.
மாத்திரை போடணும்ல.
இப்போ வேவா சாப்பிட மதியானம் சாப்பாடு கொஞ்சம் நேரம் ஆகட்டும் மாமா.
மணி என்ன மணி ஒன்றாக போகுது.
சரி, ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிடுதானே.
ஜூஸ் குடிச்சிருக்கேன்ல.
சரி சொன்னால் கேட்க மாட்டேன். சரி உனக்கு எது வேணுமாம்மா? ஏதாச்சும் சாப்பிடணும் போல தோணுதா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு கொய்யாக்காய் வேணும், வாங்கிட்டு வரீங்களா? மாங்காவும் வேணும். கொய்யாக்காய் வெட்டி மசாலா தூள் போட்டு தருவாங்களா மாமா? அப்படி வாங்கிட்டு வாங்க மாமா.
சரிம்மா வாங்கிட்டு வரேன். எங்கே இருக்க? ரூம்லேயே இருக்க? படுத்தே இருக்காதம்மா.
இல்லை நான் படுக்கலை, இவ்வளோ நேரம் ரூமில் இருந்தேன், நான் கொஞ்ச நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே இருக்க போர் அடிச்சிச்சுலாம், அதான் ஹாலில் வந்து உட்காந்துருக்கேன்.
ம் சரிம்மா. சரி நான் இரு, நான் வந்துடுறேன். சரியா? சரி வைக்கட்டா? எது வேணா சொல்லு, அம்மா கூப்பிடு.
ம் சரி மாமா.
எதுவும் வேணா கால் பண்ணேனம்மா.
ம் சரி மாமா.
ம் சரி வைக்க.
எங்கே போனாலும் மைண்டு ஃபுல்லாக நான் தான் இருப்பேன் மாமாவுக்கு. வேலையை ஒழுங்காக செய்த பாரு, அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் அடிக்கி. நான் எல்லாரும் கூட தானே போயிருக்கேன், நான் தனியாவாக போயிருக்கேன். சரி அப்போ சௌமியா கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசுவோம் மாமா வரதாட்டியும்.
அக்கா என்ன பண்ண போகிறாங்க? முகூர்த்த கால் நாட்ட போகிறாங்க. நாளைக்கு கல்யாணம் எல்லாம் பிள்ளைகளுக்கு நாளைக்கு இன்னைக்கு இந்த கால் நாட்டுவாங்க. கல்யாணம் நாளே நாட்டுவாங்களா அக்கா இது? ஆமாம், கல்யாணத்துக்கு நாட்டுவாங்க. அப்புறம் கோயில் கொடைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் நாட்டுவாங்க.
சரிடா, என்ன ஆரம்பிக்குமா? ஆ சரி மாமா. டேய் அந்த காலை எடுத்துகிட்டு வாங்க. ஏம்மா நீ இதை கீழே வைம்மா.
ம் சரிப்பா.
கொண்டு நந்தினி, நான் வைக்கேன்.
ம் இந்தாங்க.
சரி எல்லா இடத்துக்கும் சந்திரம் கொடுங்கம்மா. காஃபி போட்டிலாம் கொண்டு கொடுங்க. ஏம்மா இந்த தட்டை எடுத்துகிட்டு உள்ளே போங்க.
சரிப்பா நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
வேண்டாம்மா பவி, நீ எடுத்துகிட்டு போய் உள்ளே கொண்டு வை. விளக்கு முன்னாடி வச்சுட்டு காஃபி எடுத்து கொண்டு வந்து கொடு போ.
இல்லை நான் நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
வேண்டாம்மா, கொண்டாங்க நான் எடுத்துகிட்டு போகிறேன். இல்லைக்கா நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
டேய் நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு மதியானம் ஃபோன் அடிங்க கிளம்புனதும் நான் வாரேன். சரியா? ஆ சரி மாமா. இல்லை பொண்ணு வரவளா? எத்தனை மணிக்கு வரவ? கேட்டாங்க மாமா. என்ன செய்யணுன்ட்டு அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதான், அவங்க ஊரில் அந்த கட்டு கிடையாதான். அதனால் நாங்கள் வேண்டாம், நம்மளும் அங்கே தானே போகணும், அதான் நம்மளே கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு சொல்லிட்டேன். சரின்ட்டாங்க. சரிடா, அவங்க கூட அங்கேருந்து இங்கே அலையணும், இங்கேருந்து மண்டபத்துக்கு அலையணும். அதுக்கு நம்மளே என்ன தானே இருக்கு, நம்ம போயிடலாம் கூப்பிட்டு. நம்ம எல்லாரையும் பக்கத்தில் நின்று அழைச்சிட்டோம் மாமா. அப்புறம் அவங்க தேவையில்லாமல் வண்டி பிடிச்சிட்டு இங்கே அங்கேயும் அலையணும். நம்ம வீட்டில் நம்ம கார் இருந்துச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. எதுக்கு தேவையில்லாத செலவு? ஆமாடா, அது எதுக்கு வீணாக செலவு? சரி கிளம்புங்க, போன தடவை மாதிரி சீக்கிரம் கிளம்புங்க, புரியுதா? நேரத்தை கடத்தாதீங்க. நம்ம சுனில் நேரத்தே போயிட்டான் நைட் அங்கே. எதுக்குடா அங்கேயா போனான்? அவன் ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாணமா, அதனால் போயிட்டான். சரி போட்டுன்னு விட்டுட்டு. ஏ அவனுக்கு அக்கா தானடா, அப்புறம் அவன் அங்கே போய் இருந்தா எப்படி? சொன்னால் நீங்கள் தான் இருக்கீல்ல, அப்புறம் நான் இருக்குங்க, அப்புறம் என்ன செய்ய? சரி அவன் ஃப்ரெண்டோட அவன் என்ஜாய் பண்ணிட்டு போகிறான். சரிடா நந்தினியும் சமயம் பார்த்து கவனமாக கூப்பிட்டு போங்க. அப்புறம் மாத்திரை கீத்திரை எதுவும் எடுத்து வைக்கணும்னா எடுத்து வச்சுக்கோங்கடா. ரொம்ப நல்லது மாமா, நாங்கள் தானே மாத்திரை போடுறோம், எங்கிட்ட சொல்லுதியே எடுத்து வச்சுக்காங்கன்னு. உங்கள் பிள்ளைகள்ட்ட சொல்லுங்களேன் பார்ப்போம். என்ன தானே நிற்க ஒருத்தி பக்கத்தில், நல்லா சொல்லுங்கள், காதில் விழட்டும். எதுக்குடா அப்படி சொல்லுத? நந்தினி மாத்திரை எடுத்து வச்சுக்காமா.
சரிப்பா எடுத்து வச்சுக்கிறேன்.
பின்ன எதுக்கு அவன் அப்படி சொல்லுதான்? நீங்கள் சொன்னதுக்கு சரின்னு சொல்லுதா, எடுத்து வைக்கலாம் இல்லை வேணுக்கு மறந்துட்டு வராலும் தெரில. நீங்கள் சொன்ன மாதிரியே நானும் அவனும் தான் மாத்திரை எடுத்து வைக்கணும்.
நானும் இப்போ ஒழுங்கா சாப்பிடுதெல்லாம் மாமா.
சாப்பிடுது, அது பயத்தில் சாப்பிடுது, வேற ஒன்றும் இல்லை.
எப்படியோ சாப்பிடுதம்ல, வேற என்ன?
சரி சொல்ல வரையும் எவ்வளோ போகும்? ஆ வரேன்க்கா.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்காங்கடா, அப்புறம் ஒய்யாமல் வீட்டுக்கு வர்ற மாதிரி வச்சுக்கிடாதீங்க. அப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ் எங்க கொடுத்தாச்சா மாட்டா? இல்லைடா, மச்சானுக்கு மாமாக்கு சுனிலுக்கு நம்ம மூணு இடத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இதில் தான் இருக்குது, என் ரூமில் இருக்குது. அது போக எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸு எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை ட்ரெஸ் எடுத்த? எல்லாத்துக்கும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துருக்கு. அப்போ ஒன்று வீட்டில் எடுத்து வச்சுட்டு வர வேண்டியதானே, ஒன்று ரிசப்ஷனுக்கு தானே, நம்ம வீட்டில் தானே? ஆமாடா, போங்க ரூமில் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு ட்ரெஸ் எடுத்து தனியாக வைங்க. எதுக்கு எந்த ட்ரெஸ் எடுத்துருக்குன்னு யார் தெரியும் வந்து சொல்லு. ஏதாச்சும் ஒன்று எடுத்து வைங்கடா. ஒரே போல எடுத்திருக்க. அதானடா, ரெண்டு இடத்துக்கு ஒரே போல எடுத்திருக்க. ஒன்று தாடா ஒரு போல எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து வைங்கடா, அங்கே எது போடணும்னு தோணுதோ போடுங்க, மீதி வீட்டுக்கு கொண்டு வந்து சாயந்தரம் போடுங்க. உள்ளே போனேன் தெரியும், ஏன் வெளியே நிற்க? வெயில் அடிக்கலாம் போ.
நீங்களாம் வரலையா?
நான் வாரேன், நீ உள்ளே போய் உட்காரு போ.
நான் நிற்கேன் மாமா.
போ போய் சாப்பிடு, அக்கா ரெடி பண்ணிட்டாலான்னு பாரு, போய் சாப்பிடு போ, நான் வாரேன்.
இன்னும் பசிக்கல.
சரி பண்ணிடு போ. ஏன் நீ எத்தனை நாள் லீவ் எடுக்க போகிற? நீ போறியா வேலைக்கு? ஆமாம், நானும் போயிட்டு ஆஃப் டே வேலை பார்த்துட்டு வரலான்னு தான் பார்த்தேன். ஏன்னா இன்னும் மூணு நாள் லீவ் எடுக்கணும்ல, அதுக்கு தான். சரியா சரி. உனக்கு வாங்க வேண்டிய பொருள் எல்லாம் வாங்கிட்டீரா இல்லையாடா? கட்டில் பீரோலாம் செய்யறதுக்கு கொடுத்தாச்சு, மற்ற பொருள்லாம் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கு. நாளைக்கு சாயந்தரம் வந்துடும் வீட்டுக்கு. பலகாரம் பண்டாலும் அதை எங்ககிட்ட கேட்க நீங்கள் தானேங்க வாங்கணும். அட லூசு பையில, சொல்ல வேண்டியதானடா, நான் பைசா கொடுப்போம்லாம், எல்லாம் ரெடி பண்ணிடுவேன், நான் பைசா கொடுத்துருவேன்னு நினச்சேன். நீ சொல்லலையா? சொல்லலான்னு என்கிட்ட சொல்ல வேண்டியதானே. இப்போ என்ன நாளைக்கு சாயந்தரம் தானே கொண்டு போகணும், இப்போ போய் சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் தாய் மாமா நீங்கள் ரெடி பண்ணணும், ஏன்ட்ட கேட்டால் ராஸ்கல் சொல்ல வேண்டியதானடா. எல்லாத்தையும் நீங்கள் தானே செய்தியே, அப்புறம் இதையும் நீங்கள் தானே செய்யணும். உனக்கு தானடா கல்யாணம் பண்ணியிருக்கு, உனக்கு என்ன நான் பலகாரம் பண்ண தந்தேன்? உங்களை ஏற தர வேண்டாம்னு சொன்னா அதான் என் பொண்ணு கொடுத்து விட்டாங்களாடா. வேற என்ன, பொண்ணுக்கு தானே கொடுத்து விட்டியே, எனக்கு தந்தியலா? உனக்கு தான்டா, என் பொண்ணு தானே கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கு, என் பொண்ணு கொடுக்குற சீர் தானடா அது, உனக்கு தானடா. அதைத்தான் நானும் கேட்கேன், உங்கள் பொண்ணு கல்யாணம் முடிச்சதுனால சீர் கொடுத்துருக்கியே சரிதான், உன் மருமகனை எனக்கு என்ன செஞ்சியே? எனக்கு தர மாட்டேமா? எந்த ஊர்லடா மருமகனு கொடுத்தவ? ஆ எந்த ஊர்லேயும் கொடுக்கல, நீங்கள் தரணுங்களா? ஏம்மா சொல்லுமா, சொல்ல வேண்டியதானே, அவட்டையாட்டு கேட்டுருக்கலாம்ல. இனி எங்கே சொல்ல உனக்கு தெரியுமாம்மா? அத்தையாட்டு சொல்ல வேண்டியதானடா. இரு, அவளுக்கு ஃபோன் போட்டு ரெண்டு ஆயிரம் விட்டாதான் சரி வருவா.
ஹலோ சொல்லுங்க.
ஏய் உனக்கு கொஞ்சம் மட்டும் அறிவு இருக்கா? அவளுக்கு பலகாரம் பண்ண கொடுக்கணுங்களா? ஏதாச்சும் சொன்னியா இல்லையா பண்ண சொல்லி?
நான் கேட்டேனே உங்கள் தங்கச்சிட்டையும் உங்கள் மருமகிட்டையும் எவ்வளோ முறுக்கு வேணும், எவ்வளோ அதிரசம் வேணும்னு. அவங்க மருமகன் நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்கேன்னு சொல்லிச்சு. நான் மாமா வந்தாலும் சொல்லுதேன் பைசா கொடுத்துருவோம், நீங்கள் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். நீங்கள் கொடுங்க எவ்வளோன்னு கேட்டு அப்புறம் பானை விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அவளுக்கு.
இது எப்போ போய் எடுத்துகிட்டு வந்த?
நேற்று தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். என்ன காலில் அட்டியாச்சு எப்படி?
காலைல நாட்டியாச்சு. இதை கேட்கறதுக்கு தான் போன் அடித்தேன்.
சரி கடைக்கு போகணும், வரையில எப்படி?
கடைக்கா? எந்த கடைக்கு?
அப்புறம் அவளுக்கு செயின் எடுக்காண்டம்மா.
அது எப்போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
எப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிய ஒழுங்கா? வந்தோடனே தூங்குதியே, காலையில் எழுந்துச்சி ஓடி இருக்கியே. நாளைக்கு தானே.
சாயந்தரமாச்சும் போயிட்டு வருவோம்.
நான் வேலைக்கெல்லாம் போயிட்டு மத்தியானம் வரணுன்ட்டு இருந்தேன். இவனுக்கிட்ட அப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாம் கிளம்புங்க, நான் மத்தியானம் லீவ் போட்டு நான் வாரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னேன்.
சரி, அப்போ பைசா வாட்டி தந்துட்டு போங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி அப்போ வார வீட்டுக்கு வரேன்.
சரி வாங்க.
வேறு எதுவும் செய்யணுமா அவளுக்கு?
வேற என்ன வேணும்? வேற அவளுக்கு எதுவும் வேணுமான்னு கேளுங்க.
டேய் எல்லாமே எடுத்துட்டே இல்லடா பொருள். அவளுக்கு பிரியாளுக்கு வேறு எதுவும் எடுக்கணுமா? இப்போ தானே சொன்னேன் எல்லாம் எடுத்தாச்சுன்ட்டு, ஆர்டர் கொடுத்தாச்சுன்னு. வேறு என்ன வேணும்? நீங்கள் எதுக்கு இப்போ கேட்குங்க? அத்தை கேட்க வேறு எதுவும் எடுக்கணும்னா எடுத்துறதுக்கு. வேண்டாம் வேலை பார்க்காதீங்க, எல்லாமே எடுத்தாச்சு. அவளுக்கு ஒன்றுமே தேவை கிடையாது. பீரோலு கட்டில் பாத்திரம் எல்லாம் எடுத்திருக்கியா, அவ்வளோதானடா? பீரோல் கட்டில் செய்ய கொடுத்துருக்கோன்னா அது மட்டும் தான் நினச்சிங்களா? பாத்திரம் எல்லாமே வாங்கியாச்சு. பீரோல் கட்டில் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கியாச்சு. பியூரிஃபையர் கூட வாங்கியாச்சு. ஏசியும் வாங்கியாச்சு. போதுமா? ஏசி பியூரிஃபையர்லாம் இருக்குடா, எல்லாத்தையும் கொடுத்துருவோன்னு வாங்கியாச்சு. அம்மா பானை மட்டும் வேண்டான்ட்டாங்க, பொங்க பானை அது பொங்கலோட கொடுத்துக்கலான்ட்டாங்க. அத்தை விளக்கு எடுத்துருக்காடா, நீ எடுத்துட்டியாண்ணே? ஆமாம் எடுத்தாச்சு. ஏன் அத்தை எடுத்திருக்கா? அவள் எடுத்திருக்காடா, நான் செய்ய வேண்டிய கடமைக்கு அவள் எடுத்திருக்கான். விளக்கு துட விளக்கு எல்லாம் அவள் எடுத்திருக்கான். சரி அப்போ அதை அப்படியே வைங்க, தேனுக்கு உதவும். கொண்டு போட ராஸ்கல், நீ வீட்டில் வை, நீ வாங்கின வரல. அத்தை எல்லாத்தையும் எடுத்துருக்கல, அதை கொண்டுட்டு போவோம். நான் செய்ய வேண்டிய கடமை நான் செய்யணும்டா. இனி என்ன ஒன்றும் செய்ய முடியாதவன்னு நினச்சிட்டு இருக்கியா? மாமா அப்படியெல்லாம் நினைக்கல, நீங்கள் செய்ய வேண்டிய கடமைன்னு எனக்கு என்ன தெரியும்? அப்புறம் எதுக்குடா இருக்கு? ஏன்னா என்னடா உண்டு உனக்கு? சரி தான், எனக்கு ஏதாச்சும் செஞ்சால் தானே நான் நினைப்பேன். எனக்கு தான் நீங்கள் ஒன்றுமே செய்யலையே. ராஸ்கல், நீ என்ன பொண்ணாடா? உனைய கல்யாணம் முடிச்சு கொடுக்க, உன் கல்யாணத்துக்கு எடுத்து கொடுக்க, நீ என்ன விளக்க பற்ற வைக்க? அவள் அடுத்த வீட்டில் போய் விளக்கு பற்ற வைப்பா, அதனால் வாங்கி கொடுப்போம். நீங்களாம் நல்லா ஓரஞ்சன செய்தியே. சரி நீ தான் பண்ணதுக்கு சொல்லிட்டியாமே என்ன? எவ்வளோடா காசு கொடுத்துட்டு கொண்டு விடுவோம் பார்த்துக்கா. எவ்வளோ காசு சொல்லு, நான் தரேன். நான் தான் வாங்கி தரணும். அதை சொல்லியிருக்கேன், நாளைக்கு சாயந்தரம் கொண்டு வர சொல்லியிருக்கேன். அவன் வரும்போது எவ்வளோன்னு கேட்பான், அதை கொடுத்துருங்க. எவ்வளோ சொல்லியிருக்கேன்? ஆயிரம் முறுக்கு சொல்லியிருக்கேன், ஆயிரம் அதிரசம் சொல்லியிருக்கேன். சரி அதெல்லாம் கேட்கறது இருக்கட்டும், உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்துட்டீங்க? எப்படா கேட்க நீ சொல்லுங்க. அதான் உங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும், கேளு. இப்போ அதை விசாரித்து என்னடா பண்ண போகிற? மவளுக்கு கம்மியாக தாண்டா கொடுத்துருப்பாங்க. மருமகனோட தாய் மாமா கட்டு செய்கிறதுக்கு நிறையா, எது சொன்னாலும் ஓகேவா. என் தங்கச்சிட்ட கேட்டேன்டா, அவள் அவ்வளோதானே கேட்டா, அதான் உனக்கு கொடுத்துருக்கு. எவ்வளோ கொடுத்துருப்பாங்க, ஆனால் ஒன்றாச்சும் என் கண்ணில் காட்டினாவளா சொல்லுங்கள். எனக்கு தந்தேன்னு சொல்லுதியே, ஒன்று கூட நான் திங்கலை. திங்கலையா? ஒன்றுமே திங்கலையாடா. அப்போ எங்கே போனேன்? தந்ததே யாருக்கு தெரியும் தெரியாத. சுருள் வைக்க மட்டும் தான் வந்துச்சு, அது அதுக்கு மட்டும் வாங்கியிருப்பேன்னு நினச்சேன். இவ்வளோ கொடுத்துருப்பேன்னு யார் தெரியும்? பொண்ணை கண்ணில் காட்டினானான்னு கேளுங்க, சொல்லவே இல்லை.
உங்களை யார் திங்காண்டாண்ணா? திங்க வேண்டியதானே. உங்களை ஒரு ஆள் எடுத்துன்னு தரணுமா?
சரிடா, கூட கொஞ்சம் வாங்கி உட்காந்து தின்னு போ. அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் தரமாட்டேல அவங்க மவளுக்கு? வாங்கி தாரேன்டா.
தீபாவளி வருது, பொங்கல் வருது, எல்லாத்துக்கும் தரேன்னா உனக்கு நிறைய வாங்கி தரேன், போதுமா? வாங்கி தந்தால் சரி தான், எல்லாத்தையும் கேட்டு தான் வாங்க வேண்டியது இருக்கு. ராஸ்கல், திருட்டு ராஸ்கல்டா நீ. சரி நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டா வேலைக்கு. கிளம்பு கிளம்பு, சாப்பிட்டுட்டு போங்க. வாங்க, அக்கா ரெடி பண்ணியிருப்பான். வேண்டாம்டா, அங்கே அத்தை ரெடி பண்ணியிருப்பான். டெய்லி அத்தை தானே சமைக்கிறதே சாப்பிடுதியே, இன்றைக்கி ஒரு நாளாட்டு மொக கையில் சாப்பிட்டு போங்க வாங்க. ஏன் இப்போ இங்கே வந்தால் சாப்பிட மாட்டேங்கியா? அத்தை திட்டு தானே? இல்லைன்னா இந்த அரை மணி நேரம் சொல்லி வச்சிருக்கா சாப்பிடாதீங்கன்னு. உங்கள் அத்தை ஒன்றும் சொல்லலை, என் பிள்ளை ஏன்டா என்ன சொல்ல போகுது, சாப்பிட தான் சொல்லுவோம். சரி வாங்க. சரி, உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிக்க வேணுமா?
ம் சரி. உங்கள் ட்ரெஸ்ஸு?
போகும்போது போட்டுக்கிறேன்டா. நைட்டுக்கு மட்டும் டிஷர்ட்டு ஷார்ட்ஸ் எடுத்து வை. அப்புறம் பனியன் எல்லாம் எடுத்து வச்சிரு. புது ட்ரெஸ்ஸு அவனை கூட இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்கிறேன் காலைல.
ம் சரி.
சரி வா, சாப்பிட்டு மாத்திரை போடணும்ல.
ம் போவோம். எங்கேயும் வெளியே போகிறீங்களா?
ஆமாம், கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்குது, வெளியே போகிறேன்.
ம் சரி.
நீங்கள் வரையில எப்படி? வாரம் வீட்டிலேருந்து என்ன பண்ண? நந்தினி, பீரோவில் சூரலுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொடுத்துருமா அவட்ட? நகை வச்சுருக்கும் பேர் உங்கள் அண்ணனுக்கு எடுத்தது, அது கூட இருக்கும், எடுத்த விட்ட கொடுத்துருமா, மறந்துடாத.
ம் சரி, நான் கொடுத்துட்றேன்.
சரிடா, வாங்கி சாப்பிட்டு போவோம். சரி வாங்க மாமா, மச்சான் வாங்க. ஆ வாங்க போகணும்.